Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தோஷங்களையும் எதிர்மறை சக்திகளையும் நீக்கும் சனி பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகளை அழிக்கும் ஆற்றல் மிகுந்த தெய்வமாக திகழ்பவர் சிவபெருமான். அதனால் தான் சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்பவர்களுக்கு அதிக அளவில் சோதனைகள் வரும் என்று கூறப்படுகிறது. அந்த சோதனைகளின் மூலம் நம்முடைய கர்ம வினைகளை அவர் நீக்கி மறுபிறப்பு இல்லா மோட்சத்தை அருளுவார் என்றும் சிவகதி அடைய செய்வார் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கர்ம வினைகளை நீக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாளாகத்தான் இந்த சனி பிரதோஷம் இருக்கிறது. இன்றைய நாளில் எந்த மரத்தை வழிபட்டால் நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஒருவர் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் சரி, அந்த முயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவரிடம் நல்ல ஆற்றல்களும் நல்ல சக்திகளும் இருக்க வேண்டும். மேலும் எந்தவிதமான தோஷங்களும் இருக்கக்கூடாது. அதோடு மட்டுமல்லாமல் கண் திருஷ்டி போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் அவரால் வெற்றியை பெற முடியும். இவை அனைத்தையுமே நீக்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விருட்ச வழிபாட்டை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இயற்கையை தெய்வமாக நினைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்களாகத்தான் நம்முடைய இந்து சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் திகழ்கிறார்கள். விலங்குகளை தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் மரங்களை தெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் இந்து சமயத்தில் தான் இருக்கிறது. அந்த வகையில் ஆன்மீக ரீதியாக தெய்வ சக்தி நிறைந்த மரங்கள் பல இருக்கின்றன. அந்த மரங்களை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்யும் போது அதனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகும். அந்த வகையில் சனி மகா பிரதோஷ நாளன்று சிவபெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மர வழிபாடு இருக்கிறது. மே மாதம் 10ஆம் தேதி இன்று காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்திருப்பீர்கள். பிறகு அருகில் நெல்லி மரம் எங்கு இருக்கிறது என்பதை கண்டறிந்து கையில் வில்வ இலைகளுடன் அந்த மரத்தடிக்கு செல்ல வேண்டும். இயன்றவர்கள் அங்கே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை முழு மனதோடு நம்பி சிவ சிவ சிவாய நம எனும் மந்திரத்தை கூறி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அந்த நெல்லி மரத்தை தொட்டு வணங்கிவிட்டு வீடு திரும்ப வேண்டும். இப்படி சனி பிரதோஷ நாளன்று நெல்லி மரத்தை வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் போது நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் தோஷங்களும் விலகும். எந்த நெல்லி மரமாக இருந்தாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. தீபமேற்ற முடியாது என்பவர்கள் வில்வ இலைகளை மட்டும் சமர்ப்பணம் செய்து நெல்லி மரத்தை தொட்டு வணங்கினாலே போதும். எளிமையான இந்த விருட்ச வழிபாட்டை சனி பிரதோஷ நாளன்று செய்பவர்களுக்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.